தங்கமயிலு இங்க சொத்துக்காக சரவணன் கிட்ட சண்டை போடுறதும், இங்க சரவணன் பாத்தீங்கன்னா முன்னாடி தான் தங்கமயிலுக்கு பயந்துகிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப சொல்றாரு தைரியமா, நீ சொத்துக்காக மட்டும் சண்டை போடு, நான் உன்னை நீ படிக்கல, உன்கிட்ட இருக்க நகை எல்லாமே டூப்ளிகேட்டு அப்படிங்கிறத வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லி உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துறனா இல்லையான்னு பாரு அப்படின்னு தங்கமயில அடக்கிறது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பாண்டியன் நான் வயலை விற்க போறேன் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் சொல்றாங்க. அதுக்கு உடனே கதிர் இருந்துகிட்டு, அப்பா ஏன்பா இப்போதுக்கு அதுக்கு என்னப்பா அவசரம், வயலெல்லாம் ஒண்ணும் விற்க வேணாம், எங்களோட தேவையை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதும், எப்படி நீ உன் பொண்டாட்டிய ஒவ்வொரு ஊரா ஆட விட்டு சம்பாதிச்சுக்குவ, அவன் அவன் பொண்டாட்டிய வேலை பார்க்க வச்சு அதுல இருந்து பணத்தை கொண்டு வந்து லோன் அடைச்சிருவானா? இங்க பாருடா, பெரிய பெரிய நிலைமைக்கு போனா கூட நம்ம எப்படி வந்த பாதையை மறந்துடக்கூடாது. வந்த பாதையை மறந்தவன் போய்கிட்டே தான் இருக்க முடியுமே தவிர திரும்பி அந்த பாதைக்கு வர முடியாது. புதுசு வந்தாலும் பழச மறக்க கூடாது அப்படின்னு இங்க கதிர்கிட்ட சொல்றாங்க. உடனே கதிர் இருந்துகிட்டு, அப்பா எங்களுக்காக நீங்க எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னதும், அப்படிலாம் என்னால இருக்க முடியாது, வயலை வித்துட்டேன், அவங்களும் பணத்தை கொடுத்துட்டாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் அந்த பணத்தை நான் பிரிச்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் இல்லப்பா எனக்கு அதுல உடன்பாடு இல்ல அப்படின்னு கதிர் செந்தில் ரெண்டு பேருமே எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்ப தங்கமயிலுக்கு அப்படியே மனசு போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குது. ஆமா, அவங்களுக்கெல்லாம் என்ன இப்ப குறையாமா, அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, இவங்களும் நல்லா இருக்காங்க, நம்ம தான் ஒண்ணும் இல்லாம கிடக்குறோம், இவங்க என்னடானா நமக்கு பணத்தை கொடுக்காம அவங்களுக்குள்ள பணத்தை கொடுத்துக்கிட்டு அலையிறாங்க, இத மாமாவும் கேட்க மாட்டாரு, நான் கேட்டாலும் என் மேல பொல்லாப்பு பட்டுக்குவாங்க அப்படின்னு தங்கமயிலு புலம்பிக்கிட்டே ரூம்ல நடந்துகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரவணன் வராரு. வாங்க சார், உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு காதை கொடுத்து கேட்டுக்கிற இல்லைங்களா அப்படின்னு சொன்னதுமேட்டு, இப்ப என்னடி வந்ததும் வராததுமா திறந்துகிட்டு இருக்கவ அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, நான் பேசினாலே உங்களுக்கு திறக்கிறதா தான் நினப்பு, அங்க எல்லா சொத்துக்கும் பணத்துக்கும் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, நீங்க என்னடானா என்ன கொடுத்தாலும் பரவாயில்லைன்னு உங்க தலையில என்ன தூக்கி ஊத்துனாலும் எதையுமே கண்டுக்காத மாதிரி இருக்கீங்க, ஏன் உங்க வாயை திறந்து கொஞ்சம் கேட்டாதான் என்னவா, எனக்கும் பணத்தை கொடுங்கப்பா, எனக்கும் பணம் வேணும் அப்படின்னு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே சரவணன் இருந்துகிட்டு, இங்க பாரு மயிலு, எங்க அப்பாக்கு தெரியும் யார் யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு, அவரு அவங்கள ஒரு மாதிரியும் என்ன ஒரு மாதிரியும் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்களுக்கு வேலை பழக்கி விடுறாங்க, ஆனா நானு பாண்டியன் ஸ்டோரோட முதலாளியே நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே தங்கமயிலு, ஆமா ஆமா, பாண்டியன் ஸ்டோரோட முதலாளியா இருந்தா என்ன அவார்டா கொடுக்க போறாங்க, அந்த 10க்கு 10 அடி ரூமை வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே இங்க சரவணன் இருந்துகிட்டு, சரி அப்ப அந்த கடையமும் அவங்கள்ட்டயே கொடுத்துட்டான், இங்க பாரு மயிலு, சொத்து விஷயத்துல தலையிட்டேன்னா உன்னை அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன், இங்க மீனாவும் சரி ராஜியும் சரி யாராச்சும் சொத்து விஷயத்துல தலையிடுறாங்களா, உங்களுக்கு மட்டும் என்ன தேவையில்லாத அப்படியே புணிச்சு பொணச்சு பொணச்சு விடுதா உங்க அம்மா அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்க அம்மாவை பத்தி பேசாதீங்க. ஏன் எனக்கு தெரியாதா? நான் என்ன சின்ன பொண்ணா? எங்க அம்மா இதெல்லாம் ஒண்ணும் சொல்ல கிடையாது, நான் வாழ்றதுக்கு நான் கேக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒண்ணு பண்ணு, நீ தான் ரொம்ப கத்தி கத்தி பேசுவியே, நல்ல கத்தி கத்தி பேசு, வீட்டுல இருக்க எல்லாரும் வந்து கேட்கட்டும். அப்ப நான் சொல்லுவேன், எதுக்காகடா இவ சண்டை போடுறான்னு கேட்டா சொத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காப்பான்னு நான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க, எனக்கு என்ன பயமா, நான் உண்மையை தானே கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ கத்து, உன்னால எம்புட்டு கத்த முடியுமோ கத்து, அதை விட நீ படிக்கலன்ற விஷயத்தையும் நீ வச்சிருக்கிறியே 80 பவுனுன்னு சும்மா ஆட்டிக்கிட்டு அலையறியே, அந்ததையும் மொத்தமா போட்டு உடைக்கிறேன் வீட்டுல. இப்ப சரியா? எப்படியோ எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் நீ படிக்கல, உன்கிட்ட எதுவுமே நகை இல்லைன்னு தெரிஞ்சா தானா உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் நான் நிம்மதியா இருக்கலாம், யாரும் என்ன கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு உங்க மயிலு பம்புறாங்க. இத பார்த்ததுமேன்ட்டு சரவணன், என்ன இப்ப என்னமோ பம்பிக்கிட்டு அலையிற, இதுக்கு முன்னாடி எப்படி தாண்டவமாடன, இப்ப பேசு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, என்ன என்னை எதோ ஏதோ சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை தான் நீங்க சொல்ல மாட்டேன்னு அன்னைக்கு சத்தியம் பண்ணீங்கல்ல அப்படின்னு சொல்லவும், ஆமா சத்தியம் தான் பண்ணேன், ஆனா நீ சொல்றத நான் கேக்குறேன், நான் சொல்றத நீ கேட்கணும், அதை விட்டுட்டு என்னையவே எகுத்து கேள்வி கேட்டேன்னு வச்சுக்க, உன்னை எங்க அப்பா கிட்டையும் எங்க அம்மா கிட்டையும் சொல்லி வீட்டை விட்டே வெளியே அனுப்பிடுவேன். அதுக்கப்புறம் நீ சொத்துல பங்கு கேட்கறதோ இல்ல என் வாழ்க்கையில பங்கு கேட்கறதோ உன்னால முடியவே முடியாத காரியம். இதுக்கு மேல உனக்கு தான் அசிங்கம். என்ன பண்ணணுங்கிறத நீயே முடிவு பண்ணிக்க. இந்த மீனாவும் ராஜி மாதிரியும் வாயை மூடிக்கிட்டு ஓரமா உக்காந்தா முடியுமா? இல்ல சொத்து வேணும் அப்படின்னு வந்து எங்க அப்பா கிட்ட சண்டை இழுக்க போறியா? என்னங்கிறத நீயே முடிவு பண்ணிக்க. எங்க அப்பா மாதிரி நான் ஒன்னும் அமைதியா போயிட மாட்டேன். எங்க அப்பா உனக்கு வாங்கி கொடுத்தாங்களே 3 பவுன் சங்கிலி கழுத்துல போட்டிருக்கல, அதை முதல்ல கழட்டி கொடுத்துட்டு உங்க அப்பா வீட்டுக்கு போடின்னு அனுப்பிடுவேன். வாயை மூடிக்கிட்டு அப்படின்னு சரவணன் சொல்றாங்க. அதுக்கு தங்கமயில் இருந்துகிட்டு உடனே அழுகுற மாதிரி ஆக்ஷன் போடுறாங்க. என்னை எதுக்கு எடுத்தாலும் இப்படியே திட்டுங்க, நான் என்ன எனக்காக கேக்குறேன்? நம்ம பிள்ளைங்க நாளைக்கு வந்தா நம்ம பிள்ளைங்களுக்கு ஆய்க்கும், நமக்கு நாளைக்கு ஆய்க்கும் தானே வாங்குறேன். என்னமோ அம்புட்டு காசையும் வாங்கி எனக்கே கழுத்து பூரா நகை எடுத்து போடுற மாதிரில நீங்க என்கிட்ட பேசுறீங்க அப்படின்னு சொன்னதும் உடனே சரவணன் சொல்றாங்க, இங்க பாரு மயிலு, எனக்கு தெரியும் எங்க அப்பா எனக்காக என்ன என்ன சேர்த்து வச்சிருக்காரு, அப்ப இருந்து எப்படி கஷ்டப்பட்டாரு, அவங்க ரெண்டு பேத்துக்கும் செய்யறாரு அப்படின்னா அதை விட மேலா நமக்கு செய்வாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை உனக்கும் இருந்தா உன் வாயை மூடிக்கிட்டு இரு. இப்ப நீ கேக்குற மாதிரி நாளைக்கு மீனாவும் ராஜியும் என் தம்பிங்க ரெண்டு பேருக்கிட்ட ஏன் உங்க அண்ணனுக்கு மட்டும்தான் அந்த கடையில பங்கு இருக்கா, உனக்கு இல்லையான்னு சொல்லி ஏத்தி விட்டாங்கன்னா சண்டை எங்க வந்து முடியும்? குடும்பமே நாசுக்கா போயிரும். எப்படி குடும்பத்தை ஓட்டணுமோ அப்படி ஓட்டிக்க. பெரியவங்க நம்ம தான் இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்தணும். எல்லாருமே பிரியற மாதிரி போனா கூட நம்ம விட்டு கொடுத்து போகணும் மயிலு. இல்லைன்னு வச்சுக்க உங்க அம்மா பேச்சு தான் நீ கேப்ப, என் பேச்சு கேட்க மாட்ட அப்படின்னா இப்பயே சொல்லு. தாராளமா எங்க அப்பா கிட்டையும் எங்க அம்மா கிட்டையும் நான் உண்மையை சொல்றேன். நீ மட்டும்தான் என்ன பிளாக்மெயில் பண்ண முடியுமா?
ஏன் நான் பண்ண முடியாதா? நீ எந்த அளவுக்கு கீழே இறங்குறியோ அதோட நான் தர லோக்கலா இறங்கி உன்னை பழிக்கு பழி வாங்கிடுவேன் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தங்கமயில் இருந்துகிட்டு, ஆமா வாயை திறந்தாலே இங்க வம்பு தாண்டா வருது, ச்சே இனிமே வாயும் திறக்கல ஒன்னும் பண்ணல, நான் பாட்டுக்கு செவனேன்னு போய் படுத்து தொலைகிறேன் அப்படின்னு தங்கமயில் போய் படுக்கிறாங்க. படுத்துக்கிட்டே இருந்தாலும் அங்க மொன மொனன்னு படுக்கிறாங்க. உடனே இங்க சரவணன் இருந்துகிட்டு, இங்க பாரு மயிலு, சும்மா மொன மொனன்னு இருந்தேன்னு வச்சுக்க, உன்னை நான் இப்பயே என்ன பண்ணுவேன்னு தெரியாது, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு படு, என் வாழ்க்கையில என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், என் பிள்ளைங்களுக்கு என்ன சேர்த்து வைக்கணுமோ எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க பாத்தீங்கன்னா பாண்டியன் கோமதி ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் கோமதி, நம்ம சொத்தை விற்றோம்னு சொன்னோம், அதை வித்து கதிருக்கும் இங்க செந்திலுக்கும் கொடுக்கறதா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா சரவணன் வாயை திறந்து ஒத்த வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறான். ஏன்பா எனக்கு கொடுக்கல, எவ்வளோப்பா வித்தீங்க அப்படின்னு எதுவுமே கேட்கல அப்படின்னு சொன்னதும், ஏங்க நம்மளோட வளர்ப்பு அப்படிங்க, நம்ம பிள்ளைங்க என்னைக்குமேனு சொத்துக்கு அடிச்சுக்க மாட்டாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி சரவணன் இல்ல, அவன் நம்ம அப்பா என்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு சரியானதை செய்வாருன்னு அவன் நம்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே பாண்டியன் இருந்துகிட்டு, ஆமா மயிலு, சரவணன் நல்ல ரொம்ப நம்புறான், ஆனா சரவணன் நம்ம புள்ள, அதனால நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கான். ஆனா தங்கமயிலும் தங்கமான புள்ளப்பா, பேருக்கு ஏத்த மாதிரி தங்கத்துல ஜொலி ஜொலிக்கிறா, ஆனா அவளும் நம்ம கிட்ட ஒத்த வார்த்தை கேட்கல பாத்தியா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க, எனக்கும் அதுதான் ஆச்சரியமா இருக்கு. ஆனா இந்த சொத்து பிரச்சனை எடுத்ததுல இருந்து டெய்லியும் சரவணன் ரூமுக்குள்ள சத்தமா தான் இருக்கு. அது மயிலு சண்டை போடுறாளா இல்ல சரவணன் சண்டை போடுறானே தெரியல. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு மறைக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்த நமக்கிட்டையும் மறைக்கிறாங்க. இங்க பாருங்க, கையோட இங்க செந்திலுக்கும் கதிருக்கும் 10 லட்சம் 10 லட்சம் பணத்தை கொடுத்துட்டு முதல்ல சரவணனுக்கு அந்த கடையை எழுதி வச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன கோமதி, இதெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியுமா? இதை நான் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன். ஏன் அதுக்கும் முன்னாடி கடையை எழுதி கொடுத்தா எல்லாம் தப்பா நினைச்சுக்குவாங்கன்னு கிடையாது. என் பிள்ளைங்க 3 பேருக்குமே தானா சம்பாதிக்கிறோம் வைராக்கியம் இருக்கு. அதனால நான் கொடுத்தாலும் கொடுக்காட்டியாலும் அவங்க நல்ல நிலைமைக்கு வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. அதுக்கப்புறமா கோமதி இருந்துகிட்டு, ஆமாங்க மயிலும் லேசுப்பட்ட ஆளு கிடையாது, மயிலு தான் நம்ம பிள்ளைகிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லி சண்டை இழுத்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அது அநேகமா இந்த சொத்து பிரச்சனையா கூட இருக்கலாம்ல, அதுக்காக தாங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க நைட்டு தூங்கலாம்னு எல்லாம் தூங்கிடுறாங்க. காலையில விடிஞ்சதும் எல்லாரும் எப்பயும் போல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப மயிலுக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க. போனை அட்டன் பண்ணதுமே மயிலு, சொல்லுமா என்ன இந்த நேரத்துல பண்ணிருக்கிற, காலங்காத்தால பண்ண மாட்டியே அதான் கேட்டேன் அப்படின்னு சொன்னதும், ஏண்டி நீ தான் ஃபோன் பண்ண மாட்டேங்கிற அம்மாவுக்கு, அம்மா நினப்பு உனக்கு துளி கூட வரல, ஏன் நான் கூட உனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லவும், அதுக்குள்ள என்னைக்கும் நீ பண்ண மாட்ட, இன்னைக்கு புதுசா பண்ணிருக்கியே அதான் கேக்குறேன் அப்படின்னு சொன்னதும், சரி சரி, அது நான் சொல்ல மறந்துட்டேன், என்னமோ உங்க வயலை வந்து இங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம், 21 லட்சத்துக்கு வித்துருக்காங்களாம், அங்க என்னடி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னதும், அதை ஏமா கேக்குற, காலங்காத்தால அதை கேட்டு என்ன டென்ஷன் படுத்தாதம்மா, இங்க வீட்டுலயே நான் அப்படியே கூனி குறுகி நீ அவமானப்பட்டு நின்னுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்குடி நீ அவமானப்படணும், உனக்கு வர வேண்டிய சொத்தை நீ கேளு, எதுக்காக அவமானப்படணும்? உன் புருஷங்கார இப்படிதான் பேசுவாரு, என்னமோ தான் தான் கரெக்டான ஆளு, நம்ம வந்து அப்பா அம்மா புள்ள, அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்னு அவரு நினைப்பாரு. நீ அவரை மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், காலம் போன கடைசியில எம்புட்டு கஷ்டப்படுவேன்னு எனக்கு தான் தெரியும். சொல்றத ஒழுங்கா கேளுடியே, அவங்க என்னமோ சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மா, என் புருஷன் நீ சொத்துலலாம் வந்து பங்கு கேட்டனா நீ படிக்கலைங்கிற விஷயத்தையும், அதுக்கப்புறம் அந்த நகை போட்டு மினுக்கிக்கிட்டு அலையிறியே அந்த நகை எல்லாமே டூப்ளிகேட் நகைன்னு எல்லார்ட்டையும் சொல்லிடுவாருன்னு என்ன மிரட்டுறாருமா அப்படின்னு சொல்றாங்க. அடியாத்தி, என்னடி இப்படி சொல்ற, உன் புருஷன் வாழ தெரியாதவனா இருக்கிறானே. ஏண்டி அவனும் கேட்க மாட்டான், கேட்குற ஒன்னையமும் கேட்க விட மாட்டான், அப்ப எப்படிடி நீ வாழ்க்கையில உருப்பட போற? எனக்கு என்னப்பா, இந்த மீனாவும் ராஜியும் எப்படிலாம் மாமாங்கிட்ட பேசணுமோ அப்படிலாம் பேசி அவங்க சொத்தை இல்லாட்டி பணத்தையும் வாங்கிடுவாங்க. நீங்கள் நாளைக்கு அவங்க அப்பன் சொல்லி மந்திரம் வேத வாக்குன்னு இருந்து நாளைக்கு சொத்து இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்க போறீங்க. நான் சொல்கிறத சொல்லிப்புட்டேன், இதுக்கப்புறம் உன்னோட இது, நீ தெம்பு இருந்தால் பொழைச்சிக்கடி, இல்லைன்னா என்னமோ பண்ணு, நான் சொல்கிறது நான் சொல்லிப்புட்டேன், இதுக்கு மேலே எனக்கு தெரியாதுடி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்லிப்புட்ட, அவரும் நமக்காக எல்லவும் செய்கிறாருமா, ஆனால் அவர் சொல்கிற மாதிரிலாம் நம்மளால் இருக்க முடியலம்மா. எங்கள் மாமா ரொம்ப நல்லவக, ஆனாலும் அவர் மனசுலையும் ஏதோ ஒரு கெட்ட எண்ணம் இருக்குது. அவங்க புள்ள அது மட்டும் நல்லா இருக்கணுமா, நாங்கள் மட்டும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்காக அப்படின்னு சொன்னதும், இங்கே பாரு மயிலு, உன் பாண்டியன் இருக்காரே அவரை பற்றி இன்னும் உனக்கு சரியாக தெரியல. உன் புருஷன் அவங்க அப்பா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு கிடக்குறியான், ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது சரியா? நான் சொல்கிறத நீ கேட்டு நல்லபடியாக பொழைச்சா பொழ, இல்லாட்டி நாளைக்கு கண்ணை கசக்கிக்கிட்டு வந்து நின்னேன்னா எனக்கு நீ மட்டும் புள்ள கிடையாது, இங்கே ஒருத்தி கல்யாணமே ஆகாமல் அவளும் இருக்கா, அவளுக்கும் நாளைக்கு என்ன தேவையோ அதையும் நான் செய்யணும். உனக்கே இங்கே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஓ திறமை இருந்தால் அங்கே புருஷன் வீட்டில் இருந்து பொழ, திறமை இல்லைன்னா அப்படியே உன் வாயை மூடிக்கிட்டு கெட, என்னமோ பண்ணு. அம்மா சொல்கிறத கேட்டால் நல்லபடியாக வாழ்க்கையை ஓட்டுவ, அம்மா சொல்கிறத கேட்கலனா அதுக்கப்புறம் பிச்சை தான் எடுக்கணும் நீயும் உன் புருஷனும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயிலையும் பயமுறுத்துகிறாங்க தங்கமயில்.